பாஜகவும் தேர்தல் ஆணையமும் ஒரு கூட்டு சதி செஞ்சு இங்க வந்து இந்தியாவில் இருக்கிற வாக்காளர் போலி வாக்காளர்களை உருவாக்கி இந்த ஜனநாயக முறையான தேர்தலை இந்திய அரசு சாசனத்தை சீர்குலைக்கும் அளவுக்கு இந்த பாஜக அரசு இப்ப செயல்பட்டு இருக்குது. பாஜக அரசு இப்ப போலி வாக்காளர்களை வடமாநிலத்தில் களம் இறக்கி தமிழ்நாட்டுக்குள்ளார போலி வாக்காளர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்று நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அலுவலரான மாவட்ட ஆட்சியரிடம் இந்த கோரிக்கை evm மிஷின், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஓட்டு, அதாவது evm மிஷின் வந்து இனிமேல் இருக்கக்கூடாது, ஓட்டுச்சீட்டு முறைப்படி தான் தேர்தல் நடக்கணும். அதே மாதிரி போலி வாக்காளர்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குவதை தடுக்கிறதுக்கான சிறப்பு முகாம்களை ஏற்படுத்தணும். அதில் வாக்காளர் திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஒரே வீட்டில் ஐந்து வாக்காளருக்கு மேல் குடிய குடியிருப்பவர்களை ஆய்வு செய்து அது உங்க உண்மையான வாக்காளர்களாக இருந்து என்பதை வந்து அரசு இந்த ஈரோடு மாவட்ட ஆட்சியர் வந்து உறுதிப்படுத்தணும். உலக நாடுகள், வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளை, வளர்ந்த நாடுகளோட வல்லரசு நாடுகளாக இப்ப இருக்கக்கூடியவங்க அவங்களே வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா evm மிஷின் முறை, தொழில்நுட்ப முறை, இந்த ஏஐ தொழில்நுட்ப முறையில வளர்ந்த நாடுகளே வந்து பாத்தீங்கன்னா evm மிஷின் ஏத்துக்கல. அவங்களே வந்து தேர்தல் ஓட்டு முறை சீட்டுல தான் ஏ ஏத்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்தியா கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது ம கோடி மக்கள் தொகை இருக்கிற நாட்டுல இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி பாஜக இவ்வளவு பெரிய ஒரு சதி வேலையை செஞ்சு பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. இது ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர் வந்து வெட்ட வெளிச்சமா வந்து பாத்தீங்கன்னா இது வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதே போல பெங்களூர்ல மகாதேவா சட்டமன்ற தொகுதியில வந்து ஐந்து விதத்துமா மோசடி செஞ்சிருக்காங்க. இதையும் வெட்ட வெளிச்சமா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு மேல இருக்கிற மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை வந்து சீர்குலையும் அளவுக்கு இருக்கிறனால இங்க ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இன்னைக்கு நாங்க எங்க தமிழக எழுச்சி பேரவை சார்பாக மனு கொடுத்திருக்கிறோம்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.